ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக பிரியதர்ஷினி. அரக்கோணம் நாடாளுமன்ற தொகுதியில் பாமக வேட்பாளராக என்னை ஆதரித்து வெற்றி பெற செய்தால் உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் பணியை ஓரம் வைத்துவிட்டு மக்களுக்காக முழுநேர பணியில் ஈடுபடுவேன் என வேட்பாளர் கே. பாலு அரக்கோணத்தில் பேச்சு. தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் பாமக வேட்பாளராக கே. பாலு போட்டியிடுகிறார். இந்நிலையில் அரக்கோணத்தில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் கட்சி சார்பில் செயற் வீரர்கள் கூட்டம் நடைபெற்றது. அப்பொழுது பேசிய வேட்பாளர் பாலு, அரக்கோணம் நாடாளுமன்ற தொகுதியில் என்னை வெற்றி பெற செய்தால் உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் பணியை தூக்கி ஓரமாக வைத்துவிட்டு முழு நேரம் மக்களுக்கு பணியாற்ற துவங்குவேன் எனவும், மேலும் அரக்கோணம் மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையாக இருக்கக்கூடிய அரக்கோணம் சென்னை இடையிலான மின்சார ரயில் போக்குவரத்தை 10 நிமிடத்திற்கு ஒரு ரயில் செல்ல வழியாக வகை செய்வேன் எனவும், மேலும் மக்களின் நீண்ட நாள் கோரிக்கைகளை நிறைவேற்ற முழு நேரம் பாடுபடுவேன் எனவும் வேட்பாளர் பாலு தெரிவித்தார். இதில் தேசிய ஜனநாயக கூட்டணி முக்கிய நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். வருகின்ற 27ஆம் தேதி வேட்பு மனு தாக்கல் செய்வதாக வேட்பாளர்கள் தெரிவித்துள்ளனர். விவி செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.
அருமை சகோதரர்களே, பெரியோர்களே, நான் நாடாளுமன்ற உறுப்பினராக என்னை அறிவித்தவுடன், வேட்பாளராக அறிவித்தவுடன், அரக்கோணத்தினுடைய ஒவ்வொரு பகுதிக்கும் என்னுடைய வல்லுநர் குழு இன்றைக்கு ஆய்வு செய்து கொண்டிருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் விரைவில் பத்திரிகையாளர்கள் மத்தியில் ஒவ்வொரு அரசியல் கட்சியும் அவருடைய தேர்தல் அறிக்கையை வெளியிடுவார்கள். ஆனால் தமிழ்நாட்டிலேயே ஒரு தொகுதிக்கான ஒரு வேட்பாளருடைய தேர்தல் அறிக்கை என்பது அரக்கோணத்தில் என்னால் ஓரிரு நாட்களில் வெளியிடப்பட இருக்கிறது. அதுதான் என்னுடைய செயல் திட்டமாக 5 ஆண்டுகள் இருக்கும்.